ஓம் சாந்தி. 11/9/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த உலகத்தில் நாம் அனைவரும் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். ஏனென்றால் சுயம் பகவான் நமக்கு பாலனை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பாலனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பாபா அன்பான திருஷ்டியை கொடுக்கின்றார். சுபபாவனையின் மூலமாகவும் நமக்கு பாலனை செய்கின்றார். ஆசிரியர் ரூபத்தில் சம்பூர்ணமான ஞானத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நல் வழியை காண்பிக்கின்றார். சத்தியமான வழியில் நம்மை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். இனி எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அனைத்தையும் பாபா கூறிவிட்டார். பகவானின் எதிரில் அமர்ந்து கொண்டு கீதையின் ஞானத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு பெரிய பாக்கியவான் ஆத்மாக்கள் நாம் அனைவரும் என்பதை பாருங்கள். சத்குரு ரூபத்தில் நமக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான வரதானத்தை கொடுத்து விட்டார். அதற்கான வழியையும் காண்பித்து விட்டார். முக்தி, ஜீவன் முக்திக்கான அதிகாரத்தை வழங்கிவிட்டார். அவருடைய வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்து விட்டார். யாருடைய சத்குரு சுயம் பகவானாக இருக்கின்றாரோ அவருக்கு சத்கதி கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்டு விட்டது. நாம் மகானாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட சத்குருவின் குடநிழலில் நாம் இருக்கின்றோம். பாபாவின் மூன்று ரூபத்தில் நமக்கு தெய்வீகமான அழகான பாலனை கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. பிரம்ம போஜனத்தை அவரே கொடுக்கின்றார். அதிகமான அன்பை பாபா கொடுக்கின்றார். ஆகவே பல பிறவிகளின் பாவங்கள், நம்முடைய துக்கங்கள் மற்றும் அனைத்து பிரச்சனைகளும் அழிந்துவிட்டது. நீங்கள் அனைவரும் உங்களுடைய சிரேஷ்டமான பாக்கியத்தை புரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? அதை அனுபவம் செய்கின்றீர்களா? உலகாயத விஷயங்கள், சிறு சிறு குறைபாடுகள், எதிர்பார்ப்புகள், பற்றாக்குறை, இது போன்ற விஷயங்களில் மூழ்கி உங்களுடைய நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கின்றீர்களா? இதனால் உங்களுடைய பாக்கியத்தை மறந்து விடுகின்றீர்களா? என்னவெல்லாம் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றதோ அவை அனைத்தும் 4 யுகங்களுக்கு யாருக்குமே கிடைக்காது. நாம் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மாக்களாவோம். இந்த பாக்கியம் அனைவருக்கும் நம்பர்வாராகத்தான் கிடைக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்றால், அனைவருக்கும் ஒரு தந்தைதான். அனைவருக்கும் அந்த தந்தை சொந்தமானவர். ஆனால் நஷா தனித்தனியாக இருக்கின்றது. பாபாவின் குஷி மற்றும் நஷாவில் நம்பர்வாராக ஆகிவிடுகின்றார்கள். சுயம் பகவான் என்னுடைய தந்தையாவார்.
உலகத்தில் இருப்பவர்கள் யாரை தேடிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர் நம்முடையவர். அவருடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய ரிஷி முனி தபஸ்விகள் இறைவனின் ஒரு கடைக்கண் பார்வை கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பார்வை முழு நாளும் நம் மீது இருக்கின்றது. அப்படிப்பட்ட பகவான் சுயம் ஈஸ்வர் நம்முடைய தந்தையாவார். அவர் நம்முடையவர். அவர் மீது நமக்கு முழு அதிகாரம் இருக்கின்றது. அவர் என்னுடைய அருகாமையில் இருக்கின்றார். எனக்கு அனைத்து பாலனைகளையும் பாபா செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நஷா அனைவருக்கும் ஒன்று போல் இருப்பதில்லை. இதில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகின்றது. இந்த நஷாவில் அனைத்தையும் மறந்து யார் கவலையற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் முழுநாளும் குஷி என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய பாக்கியம் சிரேஷ்டமாக மாறிக்கொண்டே இருக்கும். படிப்பு படிப்புதான். சுயம் பகவான் பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக தினந்தோறும் நம்முடைய அருகாமையில் வருகின்றார். அதற்கு நாம் எவ்வளவு மதிப்பு கொடுக்கின்றோம் என்பதை பாருங்கள். அவரிடம் எவ்வளவு அர்ப்பணமாகின்றோம். இனி எதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இந்த படிப்பை படிக்க வேண்டும், அதை தாரணை செய்ய வேண்டும், வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலம் நம்முடைய பாக்கியம் மகானாக மாறிவிடுகின்றது. சத்குருவை உடன் அழைத்துக் கொண்டே செல்ல வேண்டும். அவருடைய பாலனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற அனுபவத்தை செய்ய வேண்டும். அவருடைய வரதானத்தை அனுபவம் செய்ய வேண்டும். அதிகாலை நேரத்தில் அவரிடம் வரதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாபா கொடுக்கக்கூடிய வரதானத்தின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். இதன் மூலம் நம்முடைய பாக்கியம் நிச்சயிக்கப்பட்டுவிடும். வாருங்கள், இந்த மூன்று சொரூபத்தின் பாலனையை முழுமையாக பெற்றுக்கொண்டு பலனை அடைவோம். உங்களை நீங்களே கேளுங்கள், இந்த முழு பாலனையின் அனுபவத்தை நாம் செய்து கொண்டிருக்கின்றோமா? அதன் மூலம் பலனை அனுபவிக்கின்றோமா? மனிதர்களுக்கு சிறு பதவி கிடைத்தாலும் அதில் மூழ்கி விடுகின்றார்கள். அந்த பதவியின் போதை இருக்கின்றது. நம்முடன் சுயம் பகவான் இருக்கின்றார். பாக்கியத்தை வழங்கக்கூடிய வள்ளலுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு நஷா இருக்க வேண்டும் என்பதை பாருங்கள். அவரிடம் முழு பலனை பெற்றுக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய புத்திசாலிதனத்தின் அடையாளமாகும். பகவான் பாலனை செய்து கொண்டிருக்கின்றார். நாம் அதனுடைய பலனை பெறாமல் குழப்பத்திலும் தேவையற்ற சிந்தனைகளிலும் இருந்து கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையை மகானாக மாற்றிக்கொள்ள முடியாது. ஈஸ்வரிய நஷாவில் நிலைத்திருந்து மூன்று ரூபத்தில் பாபா கொடுக்கக்கூடிய பாலனையை அனுபவம் செய்து நம்முடைய பாக்கியத்தை உயர்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று அதிகாலை முதல் நான் மிகப்பெரிய பாக்கியவான் ஆத்மா ஆவேன். சுயம் பகவான் பாக்கியத்தின் ரேகையை வரைந்து கொண்டிருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். மற்றும் இந்த தேகத்திலிருந்து விலகி அசரீரியாகி பரந்தாமத்திற்கு செல்லுங்கள். பரந்தாமத்திற்கு சென்று பாபாவின் அருகாமையில் அமர்ந்து கொள்ளுங்கள். சிறிது நேரம் பாபாவிடமிருந்து வைப்ரேஷனை பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வந்து இந்த சரீரத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இரு புருவ மத்தியிலிருந்து பிரகாசமான கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.